Hello guys, வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போனால், கொரட்டல சிவா இயக்கத்தில் நடிகர் ஜூனியர் என்டிஆர், ஜான்வி கபூர் மற்றும் பலர் நடிச்சிருக்கும் படம் தான் தேவாரா. இந்த படம் வந்து பேன் இந்திய படமாக வந்து விட்டுருக்காங்க. இது என்டிஆர் ரசிகர்களுக்கு வந்து இந்த படம் வந்து பூர்த்தி செஞ்சதா இல்லாட்டா ஊத்தி செஞ்சதா அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த படத்தில் வந்து கதை என்ன சொல்ல போனால், உலகக்கோப்பை மேட்ச் வந்து நடக்க போகுங்க. அப்போ வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் வந்து இதாகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரவுடிங்கெல்லாம் எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்காண்டு ஒரு போலீஸ் அதிகாரி வந்து வருவார். வந்த உடனே அங்கே வந்து பிரகாஷ் ராஜு வயசான தோட்டத்தில் இருப்பார். சார், இந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து சரக்கு வந்து கடல்லேருந்து வந்து சரக்கு எட்டு வரணும், பல கோடி ரூபாய் சரக்கு, இந்த சரக்கு வந்து எங்கே கடை இப்போ எப்படி நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வருவீங்க, உங்களுக்கு எவ்வளோ கோடி ரூபா வேணால் தர்றேன் அப்படிம்பாங்க. சரி, இதெல்லாம் வந்து என்கிட்ட ஏன்பா கேட்க, எனக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா அப்படிம்பாங்க. நீங்கள் சொல்லுங்கள் அப்படிம்பாங்களா. சரின்னு சொல்லிட்டு இவரு சொல்லுவார், இந்த சரக்கெல்லாம் எட்டு வர்றது நாங்கள் கிடையாது, அந்த தெரியுது பாரு ஒரு மலைக்கு மேலே அங்கே வந்து ஒரு நாலு ஊர் இருக்குது, அந்த ஊர் தான் வந்து செங்கடல் அப்படிம்பாங்க. அந்த செங்கடல்லேருந்து தான் எல்லாமே வந்து கடத்திட்டு வருவாங்க அப்படிம்பாங்க. அந்த செங்கடல் நாலு ஊரையும் வந்து கட்டி காப்பாற்றுவார் தேவாரா. நம்ம படத்தோட என்டிஆர் தான் சொல்லலாம். சரி, இப்போ அந்த தேவாரோட கதையை சொல்கிறேன் அப்படி சொல்லிட்டு கேஜிஎஃப்சின்னு மாதிரி ஒரு மாதம் ஒரு பில்டப் கொண்டு போவார். அவர் தேவாரா யார் தெரியுமா, எப்பேற்பட்டவன் தெரியுமா, மீனுக்கே இது பண்ணுறவன், எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் இது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிப்பாங்க. காமிச்சிட்டு தேவாராவை வந்து எடுத்து காமிக்கிற மாதிரி தான் காமிப்பாங்க. காமிச்ச உடனே அங்கே வந்து தேவாரா வந்து எவ்வளோ பெரிய சரக்காக இருந்தாலும் அசால்ட்டாக வந்து கொண்டு வந்துடுவாங்க. கொண்டு வந்தோடனே ஒரு கட்டத்தில் வந்து தன்னோட மக்களை அழிக்கிறதுக்காண்டியே வந்து அந்த சரக்கை வந்து கொண்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு வந்து தெரிஞ்சிடும். அதிலே வந்து பகீரா அப்படின்னு ஒருத்தன் வந்து கூட்டாளியாக இருப்பான். யார், தேவாரா ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி கூடயே அவன் தான் வந்து இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பான். இவருக்கு வந்து பிடிக்காது, நீ இதெல்லாம் பண்ணக்கூடாது செய்யக்கூடாதும்பாங்க. இல்லை நான் பண்ணியே தருவேங்கல. இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு பெரிய கலவரமே வந்து உண்டாகி பெரிய சண்டை வந்துடும். தேவாரா ஒரே ஒரு சொல்லுவார், இந்த மாதிரி வந்து கடலில் வந்து இது பக்கத்தில் யார் வந்து சரக்கு எடுத்தாலும் அவங்கள எல்லாத்தையும் நான் வந்து கொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நடு கடலுக்கு வந்து போய் மாயமாக வந்து போயிடுவார். அடுத்து வந்து ஒரு நூறு என்டிஆர் வருவார். அந்த என்டிஆர் வந்து இவரோட பையன். இப்போ வந்து அப்பா வந்து வீரமாக இருந்தால் பையன் வந்து கோழையாக இருப்பான் அப்படின்னு சொல்லி காமிப்பாங்களே, அந்த மாதிரி தான் வந்து இந்த படத்தில் வந்து காமிச்சிக்கிறாங்க. காமிச்சோன்னே இவரும் வந்து எப்படி ரொம்ப கோழையாக இருப்பான், ஹீரோயினெலாம் வந்து கலாய்க்கும் செய்யும். எப்படின்னா என்னடா இவ்வளோ கோழையாக இருக்கான்னு சொல்லிட்டு ஊர் மக்கள்லாம் அந்தளவுக்கு பேசிக்கிட்டே இருப்பாங்க. இப்படி கட்டத்தில் வந்து ஒரு நாள் என்ன ஆகும், கடல் பகுதியில் வந்து அவங்க அப்பா வந்து நீ நீ தான் போய் கொல்லணும், இந்த படையெல்லாம் கூட்டு போயிட்டு அதுக்கு மே அதுக்கு மேலே வந்து யாரும் போக முடியல, உங்கள் அப்பா வந்து அந்தளவுக்கு இதாகிறான் அப்படின்னு சொல்லவும் இவர் என்ன பண்ணுவார்னா, நீ இது நீ போ, பகீரா வந்து என்ன சொல்கிறாரு, நீ போகலைன்னா உன் ம எப்படின்னா இங்கே உள்ள உன் அம்மா தங்கச்சியை வந்து சும்மா விட மாட்டேன், நீ வந்து கண்டிப்பாக வந்து நீ தான் போகணும், உங்கள் அப்பா நீ தான் கொன்னுட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு, இல்லாட்டா அவங்கள வந்து நான் ரேப் பண்ணிடுவோம் அப்படின்றாங்க. சொன்னோடனே இவர் என்ன பண்ணுவார், சரின்னு சொல்லிட்டு கூட போய்கிட்டே இருப்பார். போன உடனே வந்து அங்கே வந்து பார்த்தோன்னா கடலுக்குள்ளே எல்லாம் வந்து தேவாரா வந்து குரல் கேட்குற மாதிரி இருக்கும். கடலுக்குள்ளே எல்லாம் குதிச்சு வந்து போய் தேடி பார்ப்பாங்க, தேவாரா எங்கே இருக்கான் எங்கே இருக்கான். அப்போ என்னென்னா அப்புறம் வந்து அவங்க அம்மாவும் தங்கச்சி எல்லாமே வந்து ஓடி வந்து பிரகாஷ் ராஜ்கிட்ட சொல்லுவாங்க, ஐயா நீங்கள் சொன்னால் தான் ஏன் கேட்பாங்க, இந்த மாதிரி வந்து அவர் வந்து மோசமானவர், அவர் வந்து நம்ம நாட்டு நம்ம மக்களுக்கு வந்து என்ன நடக்கும்னா தான் சொந்த பிள்ளைய கூட விடமாட்டார், கொன்றுவார் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. சொல்லி அழுதுகிட்டு இருக்கையில் அவர் பிரகாஷ்ராஜ் ஒன்று சொல்லுவார், உனக்கு ஒன்று தெரியுமா, இப்போ இருக்கிறது உன் புள்ள உன் புள்ள வந்து சாதாரண நினச்சியா, எப்போவே வந்து உன் புருஷன் இறந்துட்டான், இந்த செங்கடலை மொத்தத்தையும் காப்பாற்றிட்டு வர்றவனே இவன் தான், இவன் சாதாரண ஆள் கிடையாது அப்படிங்கிற அப்படியே மெர்சல் அப்படியே மாதம் மாதம் அப்படியே காமிப்பாங்க. காமிச்சோடனே அவ்வளோதான். இதோட வந்து படம் வந்து அவர் வந்து எல்லாத்தையுமே வந்து போட்டு அந்த எல்லாத்தையுமே வந்து கொல்ற மாதிரி காமிப்பாங்க. காமிச்சோடனே அதோட வந்து படம் முடிஞ்சிடும். அடுத்து வந்து பார்ட் டூ தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் அந்த படத்தோட கதை. இந்த படத்தில் கதைன்னு சொல்ல போனால் அந்தளவுக்குலாம் ஒன்றுமே இல்லை. சும்மா அப்போக்கப்போ வந்து கொஞ்சம் மெர்சலாக வந்து மாதம் மாதம் எப்படின்னா படம் வந்து ஒரு எடுக்கணும், ஒரு ஹீரோ வந்து எந்த அளவுக்கு வேணால் எடுக்கலாம். ஒன்றுமே இல்லாத கதையை போட்டு உள்ளதை வச்சுக்கிட்டு அங்கே வந்து மாசாக காமிக்கிறேன் மாசாக காமிக்கிறேன்னு இவங்க வந்து கேஜிஎஃப் லெவலுக்கு பில்டப் விட்டால் கூட பரவாயில்ல, ஆனால் அநியாயத்துக்கு பில்டப் விட்டு இந்த படத்தை வந்து பார்ட் டூக்கே வந்து எட்டி பார்க்காத அளவுக்கு வச்சுட்டாங்க இந்த படத்தை. இந்த படத்தை நீங்கள் பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா எப்படின்னா அந்த மாசு கெத்து இப்படிலாம் வந்து சூப்பராக இருக்கும் இப்படி அப்படின்ட்டு நினைப்பீங்கள்ல, அந்த மாதிரி ஆளுங்களுக்கு இந்த படம் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு என்டர்டெயின்மெண்டான மூவி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சினா மறக்காம எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோவை நெக்ஸ்ட்டில் சந்திக்கலாம். இந்த படத்துக்கு நான் கொடுக்க வேண்டிய ரேட்டிங் ஃபைவ்க்கு வந்து டூ பாயிண்ட் ஃபைவ்க்கு. நன்றி, வணக்கம்.